வழக்கு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். என்று ஒரு பெண் நள்ளிரவு நேரத்திலும் சாலையில் தன்னந்தனியாக நடந்து செல்ல முடிகிறதோ அன்றுதான் உண்மையான சுதந்திரம் கிடைத்ததாக அர்த்தம் என்றார் மகாத்மா காந்தி. இந்த வாக்கியத்தை காந்தி சொல்லி அரை நூற்றாண்டு காலமாகிவிட்டது. ஆனாலும் இப்போதும் அந்த கூற்று அச்சு பிசகாமல் பொருந்துகிறது. ஆம், கடந்த வாரம் நம்மை வெட்கப்பட வைத்த ஒரு சம்பவம் KARAIKAL இல் நடந்திருக்கிறது. தனியாக நின்ற ஒரு பெண்ணை 15 பேர் மாறி மாறி பலாத்காரம் செய்துள்ளனர்.
கரைபடிந்து காட்சி தருகிறது KARAIKAL லேமர் வீதி. அங்குள்ள ஒரு கட்டிடம் இனி வருவோர் போவோருக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் அந்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கும். அது 15 ஆண்களால் பலாத்காரம் செய்யப்பட்ட ஒரு பெண்ணின் கதை.
எப்படி வந்து இந்த இடத்துல இருக்கிறதா இல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணி வேற ஊருக்கு போயிடலாமாங்கிற எண்ணம்லாம் இப்ப எங்களுக்கே வந்துருச்சு.
அதை கேட்டோன்னே எங்களுக்கே ஒண்ணுமே புரியவே இல்லை.
பேசும் போதே நடுக்குது உடம்பு. சம்பவத்தை கண்ணால பார்த்தா எப்படி இருக்கும்?
KARAIKAL நகர காவல் நிலையம் 25ஆம் தேதி இரவு பரபரப்பாக இருந்தது. 11 பேரின் முகத்தை மூடி காவல் நிலையத்தில் வைத்திருந்தனர் போலீசார். அதே நேரம் காவல் நிலைய வளாகத்திற்குள் ஆத்திரம் பொங்க காத்திருந்தனர் பொதுமக்கள். இந்த 11 பேரும் வெளியே வரும்போது தாக்குவதற்கு தயாராக இருந்தனர் அவர்கள். ஒரு பெண்ணிடம் இப்படி நடந்து கொண்டவர்கள் மனிதர்களாக இருக்க முடியாது என கொந்தளித்தார்கள் அவர்கள்.
பொண்ணு எவ்வளவு கொதிச்சிருக்கும். அந்த ஒரு குமுறல நினைச்சீங்க, அவன் அந்த இடத்துல ஒரு பொண்ணு பிரசவம் வச்சிடலாம். ஆனா ஒரு 10 பேர் 15 பேரா கெடுக்கப்படும் போது அவன் ஒண்ணு தற்கொலை பண்ணிட்டு செத்துடணும் இல்லையா? அவன் வந்து மெண்டல் ஆயிடணுங்க.
சங்கீதா பெயர் மாற்றப்பட்டுள்ளது. நன்னிலம் அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த இவர் கடந்த 24ஆம் தேதி தனது தோழியுடன் திருநள்ளாறு வந்துள்ளார். சங்கீதாவின் தோழி திருநள்ளாறு பகுதியில் உள்ள ஒருவரை காதலித்து வந்ததால் அவரை சந்திப்பதே அவர்களின் திட்டமாக இருந்தது. இதனை அடுத்து 3 பேரும் அன்று இரவு சினிமா பார்க்க சென்றுள்ளனர். அப்போது சங்கீதாவிற்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் KARAIKAL இல் உள்ள கணபதி என்பவரின் வீட்டில் அவரை தங்க வைக்கலாம் என தோழியின் காதலர் ஆலோசனை கூறியுள்ளார்.
ஆனால் இரவு நேரம் அவர்களின் பாதுகாப்பிற்கு உலை வைத்தது. திடீரென அங்கு வந்த சிலர் சங்கீதாவை கடத்திச் சென்றனர். சங்கீதாவை லேமர் வீதியில் உள்ள இந்த மேன்ஷனில் அடைத்து வைத்த அவர்கள் சங்கீதாவை மாறி மாறி பலாத்காரம் செய்துள்ளனர்.
சினிமாவிற்கு போவதற்கு உடல்நிலை ஒத்து வராத காரணத்தால் நண்பர் வீட்டில் தங்கலாம் என்று KARAIKAL உக்கு சென்றுள்ளனர். அப்படி செல்லும் பொழுது சற்று முன்னால் அந்த நண்பர்கள் செல்ல, பின்னால் இந்த இரண்டு பெண்களும் பின்னால் ஒரு ஸ்கூட்டியில் செல்லும் பொழுது KARAIKAL ஐச் சேர்ந்த 3 நபர்கள் அந்த பெண்களை வழிமறித்து எங்கிருந்து வருகிறீர்கள் என்ன என்று அவர்களை கேள்வி கேட்டு அந்த பெண்ணில் ஒரு பெண்ணை, இரண்டு பெண்ணில் ஒரு பெண்ணை கடத்தி சென்று லெமர் வீதியில் உள்ள ஒரு வாடகைக்கு தங்கும் மேக்சிமம் பேச்சுலர்ஸ் தங்கியிருக்கிற ஒரு இடத்துல வைத்து அந்த பெண்ணை கற்பழித்துள்ளனர்.
சங்கீதா கடத்தப்பட்ட விவரத்தை கணபதி தனது நண்பர்களுக்கு தெரிவித்துள்ளார். இதையடுத்து 7 பேர் கொண்ட குழு ஒன்று சங்கீதாவை லேமர் வீதி மேன்ஷனில் இருந்து மீட்டது. சங்கீதா தப்பித்து விட்டோம் என்று நினைத்தபோது எதிர்பாராத திருப்பம் நடந்தது. KARAIKAL காவல் நிலையத்தில் சாட்சிகளாக நிறுத்தப்பட்டுள்ள இந்த பைக்குகளில் ஒன்றில்தான் சங்கீதா மீட்டுச் செல்லப்பட்டார். ஆனால் சங்கீதாவை மீட்டவர்கள் அவரை பாதுகாப்பாக எங்கும் தங்க வைக்கவில்லை. மாறாக பைக்குகளில் சுற்றியபடியே இருந்தனர். அவர்களின் கணக்கு வேறாக இருந்தது. அதன்படி புதுத்துறை சுடுகாட்டு பகுதிக்கு அழைத்து வரப்பட்டார் சங்கீதா. அங்கே அருவருப்பான காட்சிகள் அடுத்தடுத்து அரங்கேறின. ஆம், சங்கீதாவை காப்பாற்றியவர்களே அவரை மீண்டும் பலாத்காரம் செய்தனர்.
அந்த பெண் மற்ற 2 ஆண் நண்பர்களால் காப்பாற்றப்பட்டு அவர்களுடைய ஆண் நண்பர்கள் மேலும் அவருடைய நண்பர்களை அழைத்து வந்து அங்கிருந்து காப்பாற்றப்பட்டு அழைத்து செல்லும் பொழுது மீண்டும் அந்த பெண்ணை அவர்களுடைய மோட்டார் சைக்கிளில் ஏற்றி சென்று புதுத்துறைக்கு தெற்கில் உள்ள இடுகாட்டுக்கு செல்லும் வழியில் 7 பேரும் அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர்.
காப்பாத்துன்ற பேர்ல அந்த பொண்ணை குண்டுகிட்டா தூக்கிட்டு போனாங்க. அவங்க ஒரு வண்டியில கூட்டிட்டு தருமபுரம் புது சுடுகாட்டில் வச்சு அவங்க பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க.
புதுத்துறை சுடுகாட்டில் சுயநினைவு இன்றி கிடந்த சங்கீதா தட்டு தடுமாறி எழுந்து தனக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி KARAIKAL போலீசில் புகாராக அளித்தார்.
இதையடுத்து அதிகாலை 4 மணிக்கு காவல்துறை லேமர் வீதியில் உள்ள மேன்ஷனை தட்டி எழுப்பியது.
அதான் நான் பத்திர கடை வச்சிருக்கேங்க. நான் 10, 10:30 மணி போல தான் நான் இப்போ தான் வருவேன். வந்துட்டு நான் அப்படியே பேசாம சாப்பிட்டுட்டு வந்து படுத்துருவேன். திடீர்னு விடிய காலைல ஒரு 4:30 4:30 மணி போல வந்துட்டு திடீர்னு கதவை திடீர்னு தட்டினாங்க. என்ன திடீர்னு கதவை தட்டான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா போலீஸ் வந்தாங்க. 2 பேர் வந்து விசாரிச்சாங்க. இந்த மாதிரி விசாரிச்சு பார்த்தோன்னா எனக்கு ஒன்றும் புரியல. திடீர்னு வந்துட்டு இந்த மாதிரி சொன்னேன், இது மாதிரி பேச்சுலர் மேலே தங்கியிருக்காங்க, மேலே போய் நான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் பேசாம நான் அதோட படுத்துட்டேன். நான்
பொழுது விடிந்த பிறகும் லேமர் மென்ஷனை போலீசார் முற்றுகையிட்டு இருந்ததால் விஷயம் வீதிக்கு வந்தது.
விடிய காலைல ஏஞ்சி கீழே வந்து பார்த்தா ஒரே போலீஸ் கூட்டமாக இருந்தது. அதோட பார்த்து என்னன்னு எதுன்னு தெரியல. பார்த்தா இதேமாரி இந்த மாதிரி இந்த பொண்ணுங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எங்களுக்கே உண்மையே புரியவே இல்லை. ஆனால் இதேமாரி நான் நடக்கிற நிலைமை பார்த்தா நாடு எப்படி தான் இதேமாரி கேட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியல.
நைட்டு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு மேலே நடந்த சம்பவம். அந்த நேரத்தில் நாங்கள் யாரும் இங்கே இருக்க இல்லாததுனால நடந்த ரீசன் நமக்கு ஒன்றும் புரியல. பொழுது விடிஞ்சு காலையில் பார்க்கும்போது கிளாஸ் ஓடு இந்த மாதிரிலாம் கிடந்ததுனால இது ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு நினைச்சேன். பொழுது விடிஞ்சுதான் போலீஸ்லாம் வரும்போது தெரியுது, இங்கே இந்த மாதிரி ஏதோ லேடிஸ் கூட்டு வந்துருக்காங்க, இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு. நம்ம குடியிருப்பு பகுதியில் இந்த மாதிரி நடக்கிறது வந்து அச்சத்துக்குரிய செயல் தான்.
சங்கீதா கூறிய அடையாளத்தை வைத்து காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்தது. இதையடுத்து ஒரே நேரத்தில் 11 பேர் கைதானார்கள். இதில் ஒருவர் மட்டும் மைனர் என்கிறார் காவல்துறை அதிகாரி.
11 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஒருவர் மைனர் குற்றவாளி. மேலும் 4 குற்றவாளிகள் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம்.
இதனிடையே காவல்துறையிடம் லேமர் மேன்ஷனில் பலாத்காரம் செய்தவர்கள் மேலும் சிலரை அழைத்து பலாத்காரம் செய்ய வைத்ததாக சங்கீதா கூறியுள்ளார். அவர்களை அடையாளம் காணும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியது காவல்துறை. KARAIKAL இல் நடந்த இந்த பலாத்கார சம்பவம் பொதுமக்களை கடும் கோபம் கொள்ளச் செய்துள்ளது.
KARAIKAL ல வந்து இப்படி எல்லாம் சம்பவம் எல்லாம் எங்க வயசுக்கெல்லாம் நாங்க பிறந்தது வந்து 56, 1956 இது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நடந்தது இல்ல. வீட்லயும் சின்ன பசங்க எல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இந்த இடத்துல இருக்கிறதா இல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணி வேற ஊருக்கு போயிடலாமாங்கிற எண்ணம் எல்லாம் இப்ப எங்களுக்கே வந்துருச்சு. எப்படி வந்து இங்க வந்து ஆத்துக்கு வர முடியும்? ஒரு ஆடு மேய்க்கிறோம், மாடு மேய்க்கிறோம், இதெல்லாம் செய்யறோம், காடெல்லாம் இருக்கு, காடெல்லாம் ஒழிக்கணும். ரொம்ப பயத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
காவல்துறை சரியான முறையில் செயல்படுவதில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள் அவர்கள்.
ஆத்து பாலம், இந்த பாலத்துக்கிட்ட நடக்காத அநியாயம், எந்த அநியாயம் நடக்கல. இங்க போலீஸ் வந்து இத வந்து கண்காணிக்கணும். போலீஸ் வராங்க, ரவுண்ட் வராங்க, சுத்திட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. என்ன நடக்குது, ஏது நடக்குது, இங்க என்ன சம்பவம் நடக்குதுன்னு அதெல்லாம் அவங்க பாக்குறது கிடையாது.
KARAIKAL இல் மதுப்புழக்கம் வெகுதாராளமாக இருப்பதால் இதுபோன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் சங்கீதா விவகாரம்தான் வெளிச்சத்திற்கு வந்துள்ள ஒன்று என்கிறார்கள்.
பெண்களுக்குன்னு காவல்துறையில அதிகாரி எல்லாம் இருக்காங்களா? அவங்க வந்து தெருவுல உள்ள பொம்பளைங்களை விசாரிக்கணும். ஏமா இந்த தெருவுல என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்னாச்சு எங்களை கேக்குறாங்களா? அவங்க பாட்டுக்கு வராங்க, அவங்க பாட்டுக்கு ரவுண்ட்ஸ் போறாங்க. முடிஞ்சிட்டா எங்களால பைக் ஓட்டிட்டு போக முடியுமா? பேசும் போது நடுக்குது உடம்பு. சம்பவத்தை கண்ணால பார்த்தா எப்படி இருக்கும்? உட்காரு, இங்க வர்றதுக்கே பயமா இருக்குங்க. தெருவுல உள்ள பிள்ளைங்க எல்லாம் அடையாளம் தெரியும். எவன் வேணா வர்றாங்க, அடையாளமா இவளான்னு கேட்டா எங்களால அடையாளம் சொல்ல முடியாது. தெரு பசங்க எல்லாம் ஒரு 15-20 பேர் இருக்காங்க. இந்த ஆளுமா இவங்க இன்னார் வீட்டு பிள்ளை, அவங்க இன்னார் வீட்டு பிள்ளை நாங்க சொல்லிடுவோம், அடையாளத்தை சொல்லிடுவோம். அடையாளம் தெரியாம வரானுவோம், பனிக்குள்ளா போட்டு வரானுவோம். இந்த பக்கமா பாருங்க, இப்படியே ரோடு போட்டாங்க, அப்படி போய் விருந்தூர் சாலைக்கு போகுது. பொண்ணுங்களை எல்லாம் ஏத்தி ஏத்திட்டு போயிட்டு இருக்காங்க. கேக்குறாங்களா? காவல்துறை வந்து சுத்திட்டு போறது இல்ல, மப்டியில இருந்து கண்டுபிடிச்சு பிடிக்கணுங்க அந்த மாதிரி அயக்கணும்ல.
இதனிடையே அதிர்ச்சியளிக்கும் விஷயமாக சங்கீதா முதலில் புகார் கொடுத்த போது அவரிடம் காவலர்கள் சிலர் கட்ட பஞ்சாயத்து பேசிய விவகாரம் வெளிவந்துள்ளது. அந்த காவலர்கள் துறை ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
சரியான விசாரணை உடனே ஆரம்பிக்கப்படவில்லை என்ற காரணத்திற்காக KARAIKAL நகர காவல் நிலைய துணை ஆய்வாளர் வெங்கடாஜலபதியும் ஹெட் கான்ஸ்டபிள் தலைமை காவலர் சபாபதியையும் தற்காலிக பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டது. இந்த வழக்கை டிஜிபி பொறுப்பில் இருக்கும் டிஐஜிபி அவர்கள் உத்தரவின் பேரில் புதுவை குற்ற புலனாய்வுத்துறைக்கு மாறுதல் விசாரணைக்காக மேல் விசாரணைக்காக மாறுதல் செய்யப்பட்டுள்ளது.
உதவி என்று வருபவர்களை உயிரை கொடுத்தாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இன்று வழக்கில் இல்லை என்றே சொல்லலாம். பருந்திடமாகப்பட்ட கோழி குஞ்சு போல அந்த பெண் தவித்த போது உதவிக்கு வந்தவர்கள் கூட அவரை பங்கு போட்டது மிகவும் கொடூர செயல். இதில் ஈடுபட்டவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்துகின்றனர். நாகர்கோவில் ராமவர்புரத்தை சேர்ந்தவர் எம்.ஆர். காந்தி. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான இவர் மாநில செயற்குழு உறுப்பினராக உள்ளார். நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் ரோட்டில் கடந்த ஆண்டு வாக்கிங் சென்றபோது இவரை 4 பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக வெட்டியது. இந்த தாக்குதலில் மயிரிழையில் தப்பினார் அவர். இந்த வழக்கின் தற்போதைய நிலை என்ன?
எம்.ஆர். காந்தி தான் இன்று உயிருடன் இருப்பதை அதிசயத்துடன் ஒப்பிடுகிறார் இவர்.
2013 நடைபெற்ற என்னை கொல்வதற்கு முயன்றதுதான் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு மறக்க முடியாத நிகழ்வு.
இந்த வருடம் வேலூர் வெள்ளையப்பன், அரவிந்த் ரெட்டி என்று இந்து இயக்கங்களை சேர்ந்தவர்கள் அடுத்தடுத்து கொல்லப்பட்ட போது எம்.ஆர். காந்தி மட்டும் மயிரிழையில் தப்பிவிட்டார். பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான எம்.ஆர். காந்தி தினமும் ஆசாரிப்பள்ளம் பகுதியில் நடைபயிற்சி செல்வது வழக்கம். கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி அப்படித்தான் ஆசாரிப்பள்ளம் சாலையில் நடந்து சென்றபோது சிலரால் வெட்டப்பட்டார்.
ஏப்ரல் 21ஆம் தேதி காலை 6:05 6:10க்குள்ளாக இந்த இடத்தில் வைத்துத்தான் நான் வெட்டப்பட்டேன். ஆனால் அன்றை வெட்டப்பட்ட பிறகு நான் உயிரோடு இருந்து மீண்டும் இந்த இடத்திலே வந்து பார்ப்பேன் என்று அந்த மயங்கிய நிலையிலே நான் சிந்தித்திருக்கிறேன்.
எம்.ஆர். காந்தியை வெட்டியவர்கள் அவர் இறந்து விடுவார் என நினைத்து தப்பித்து ஓடிவிட்டனர். ஆனால் எம்.ஆர். காந்திக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்தது.
மாண்டு போயிட்டு இருக்கின்ற ஒருவன் மீண்டும் பிழைத்தெழுந்ததாகத்தான் கருத வேண்டியதிருக்கிறது.
எம்.ஆர். காந்தியை வெட்டியது யார் என காவல்துறையினர் விசாரணை நடத்திய போது முதலில் முகமது சாலிக் என்பவர் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து இளங்கடை பகுதியைச் சேர்ந்த பிரபு என்ற அப்துல் ரதீஷ், திருவிதாங்கோட்டையைச் சேர்ந்த அப்துல் சகும் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். எம்.ஆர். காந்தி எப்போதும் சில நண்பர்களுடன் இருப்பது வழக்கம். அதுவே அவரை காப்பாற்றவும் உதவி செய்திருக்கிறது.
நான் காயம்பட்டு மருத்துவமனையில் இருக்கின்ற பொழுது இந்த மாவட்டத்தினுடைய பிஷப் அவர்களும் பல்வேறுபட்ட முஸ்லிம் தலைவர்களும் என்னை சந்தித்தது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாகவே இருக்கிறது.
அதாவது எம்.ஆர். காந்தியை ஏற்கனவே 6 முறை கொலை செய்ய முயற்சி நடந்ததாகவும் அவர் நண்பர்களோடு எப்போதும் இருந்ததால் கொலை திட்டம் தள்ளி போனதாகவும் கைதானவர்கள் கூறியுள்ளனர். எம்.ஆர். காந்திக்கு தற்போது காவல்துறை ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பை வழங்குகிறது.
எம்.ஆர். காந்தி தாக்கப்பட்டவுடன் மாவட்டம் முழுவதும் பதட்டம் ஏற்பட்டது. ஆனால் காவல்துறையினர் சிறப்பாக செயல்பட்டதால் கலவரம் உருவாகாமல் தடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை விரைவில் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது.
காலந்தோறும் குற்றங்கள் ஒரே மாதிரி இருந்தாலும் தேவையை கருதி நம் நாட்டில் நிறைய சட்டங்கள் புதிதாக இயற்றப்படுகின்றன. புதிய சட்டங்கள் அமலுக்கு வரும்போது ஏற்கனவே செய்த பழைய குற்றங்களுக்கு எந்த சட்டப்படி தண்டனை வழங்கப்படும்? உதாரணமாக 2012 பலாத்கார சம்பவங்களுக்கு புதிய சட்டங்கள் இயற்றப்பட்டன. ஆனால் 2011 குற்றம் புரிந்த ஒருவருக்கு 2012 உருவாக்கப்பட்ட சட்டப்படி தண்டனை வழங்கப்படுமா?
எந்த ஒரு சட்டமும் இயற்றப்பட்டு பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் ஒப்புதலை பெற்று என்றைக்கு அமலாக்கப்படுகிறதோ அந்த சட்டத்துல குறிப்பிடப்பட்டிருக்கணும். அதாவது இந்த சட்டம் புதிய சட்டம் இல்ல சட்ட திருத்தம், ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட், அதாவது இந்த சட்டம் பின்னோக்கி பாயும், ஏற்கனவே குற்றம் புரிஞ்சு அதை எதிர்கொள்ளும் நபர்களுக்கும் அந்த வழக்குகள்ல இந்த புதிய சட்ட திருத்தம் அல்லது இந்த புது சட்டம் புகுத்தப்படும், எதிர்கொள்ளப்படுங்கிற ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கூடுதலாக்கப்பட்ட தண்டனைகள் பொருந்தும். உதாரணமாக 2011 ஒரு நபர் ஒரு பாலியல் ரீதியான ஒரு குற்றத்தை புரிஞ்சிருக்கார். அந்த வழக்குல அன்னைக்கு என்ன சட்ட தண்டனை இருக்கிறதோ, என்ன சட்டப்பிரிவு இருக்கிறதோ அந்த சட்டப்பிரிவு வழக்காக பதிவு செய்யப்பட்டு, சட்டப்பிரிவாக பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டோ இல்ல முன்ஜாமீன் பெற்றோ அதன் பிறகு நீதிமன்ற விசாரணைக்கு உள்ளாக்கப்படுகிறார். இது ஒரு 2 ஆண்டு காலம் ஆயிடுது. அப்படி ஒரு 2 ஆண்டு காலம் ஆகப்படும் சூழல்ல 2013 அது தொடர்பாக அதே மாதிரியான குற்றங்கள் ஏராளமாக பெருகி வரும் சூழல்ல ஒன்னு உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரிலோ இல்ல பொதுமக்கள் இல்ல பெருவாரி மக்களுடைய கோரிக்கைகளின் அடிப்படையிலேயோ இல்லைன்னா அமைச்சரவையே முடிவெடுத்து ஒரு புதிய சட்டம் ஒன்று கொண்டு வரணும், இந்த மாதிரியான குற்றங்கள் பெருகி வருது, இதை கட்டுப்படுத்துறதுக்கு மிக கடுமையான சட்ட திருத்தங்கள் அது கொண்டு வரணுங்கிறதுக்காக, தண்டனைகள் கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒன்று கொண்டு வர்றாங்கன்னா அந்த விஷயம் சட்டமாக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனாதிபதியினுடைய ஒப்புதலை பெற்று சட்டமாக்கப்படுமோ அந்த சூழல்ல தண்டனை பிரிவுகள் கூடுதலாக்கப்பட்டிருந்தாலும் கூட 2011 இருந்த அந்த வழக்கை, அந்த மாதிரியான ஒரு பாலியல் ரீதியான ஒரு வழக்கை குற்றம் புரிஞ்ச நபர்கள் அப்போது இருந்த தண்டனை காலத்துக்கு என்ன இருக்கோ அது மட்டும் தான் அனுபவிக்க முடியுமே ஒழிய புதிதாக வந்த சட்ட திருத்தம், சட்ட விதி, புதிய சட்டம் இல்ல கடுமையான தண்டனை அவர்களுக்கு உள்ளாக்கப்பட மாட்டாது. அதே போல 2013 ஒரு புதிய சட்டம் வருது. அந்த சட்டம் தண்டனை காலத்தை குறைத்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே இருந்த சட்டப்பிரிவுக்கு அதே சட்டப்பிரிவுக்கு தண்டனை காலத்தை குறைத்திருந்தாலும் கூட 2011 குற்றம் புரிஞ்ச நபர் இப்ப 2013 புது சட்ட விதி வந்திருக்கு, சட்ட திருத்தம் வந்திருக்கிறது, அந்த குற்றத்துக்கான தண்டனை குறைந்திருக்க காரணத்தினால எனக்கு அந்த பயன் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் உரிமை கோர முடியாது. அந்த காலகட்டத்தில் என்ன சட்டத்திற்கு என்ன சட்டப்பிரிவிற்கு என்ன தண்டனை இருக்கிறதோ அந்த அடிப்படையில் மட்டும்தான் சட்டம் அந்த வழக்கினை எதிர்கொள்ளும். இதுக்கு உதாரணம் எதை சொல்லலாம் அப்படின்னா, பல ஆண்டுகளுக்கு முன்பாக பொடா தடா அப்படிங்கிற அடிப்படையில் வந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு தேச நலனை கருதி ஒரு ஓராண்டு காலம் 2 காலம் வந்து சிறை தண்டனை உள்ளாக்குறதுக்காக இருந்து சட்ட விதிகள் சட்டம் திருத்தங்கள் உருவாக்கப்பட்டு புதிய சட்டம் அதுக்காக ஏற்றப்பட்டு அந்த அடிப்படையில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு. ஆனா இப்ப வந்து அந்த மாதிரியான சட்டங்கள்லாம் கிடையாது, அந்த சட்டமே கிடையாது. இப்ப வந்து குண்டர் தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது தான் நடைமுறையில் இருந்து வருகிறது. இருந்தாலும் கூட அதெல்லாம் இல்லைன்னா கூட அந்த காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் அந்த பொடா மற்றும் தடா அந்த சட்டப்பிரிவின் கீழே வந்து குற்றம் புரிந்ததாக கருதப்பட்டார்களோ அவர்கள் இன்றளவும் இன்று வரை அந்த சட்டப்படிதான் வழக்கை எதிர்கொண்டு வருகிறார்கள். இன்னைக்கு அந்த சட்டம் இல்லைங்கிற ஒரு காரணத்தினால அவர்கள் அந்த உரிமை கோர முடியாது அப்படிங்கிறது தான் சட்டம் சொல்லுது.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Meet your style. Style 1, Gandhinagar, Adyar, Chennai.